ஜெயங்கொண்டத்தில் ஒரு கருப்பசாமி கோயில் இருக்கு சாமி.
என்ன பண்ணுறதுல?
கருப்பசாமி.
கருப்பு சாமியா?
ஆ, கோயில் ஒன்று இருக்குது சாமி.
ஆஹா.
அங்கே போயிட்டு யார் என்ன வேண்டிக்கிறாங்களோ அதெல்லாம் கரெக்டாக நடக்கும்.
ம்.
ஆ சாமி.
நீ போயிருந்தியா?
ம்.
எப்போ பிரார்த்தனை வச்ச?
என்ன சாமி?
எப்போ போய் பிரார்த்தனை வச்சாங்க?
நானா?
ஆ.
இப்போ தான் இடையில ஒரு 1.5 மாதம் இருக்கும்.
எனக்கு சீக்கிரம் உடம்பு ரெடி ஆகணும்.
ஆ, வலி போகணுன்னு.
வலி குறையணும்.
ஆ.
சரி சரி. அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு அது ஆ.
அருள் வாக்கு மாரி சொல்லுவார் அவர். அருள் வாக்கு மாரி.
ஆஹா. அவர் சொல்கிறவர்.
ம். புள்ள இல்லாதவங்களுக்கு புள்ள பிறந்துரும். அவர் என்ன புள்ள சொல்கிறாரோ அந்த புள்ள தான் பிறக்கும். நீங்கள் மனசில் என்ன நினைக்கிறீங்க அப்படியே சொல்லுவார். இப்போவே நம்ம சாமிகிட்ட வேண்டிக்கிறோம் சாமி ஃபஸ்ட்டு.
ஆமாம்.
ஃபஸ்ட்டு சாமிகிட்ட ஒரு 3 சாமிகிட்ட அந்த படி கட்டி வேண்டிக்க சொல்லுவாங்க, 20 20 ரூபா.
ம்.
அதுக்கப்புறம் இப்போ என்ன ஒரு குலதெய்வம் வந்து உத்தரவு கொடுத்தா தான் நம்மளை கூப்பிடுவாரு.
ம்.
அதுக்கப்புறம் குலதெய்வம் வந்து
அங்கே யாராச்சும் வந்து உனக்கு என்ன பிரச்சனை யாராச்சும் வந்து வெளியே வந்து கேட்குறாங்களே?
கேட்க மாட்டாங்க. நம்ம சாமிகிட்ட மனசில் வேண்டிக்கணும். அவரே சொல்லுவார். நம்ம அவர் பக்கத்தில் போய் உட்காந்தோன்னே கூப்பிடுவார். மயிலாடுதுறை மாவட்டத்துலேருந்து வந்தவங்க வாங்கன்னு.
ம்.
ஆனால் நம்ம மயிலாடுதுறையிலேருந்து வந்தவங்க தெரியாது அவருக்கு. சாமிகிட்ட வேண்டிக்கணும், இங்கேருந்து வந்திருக்கோம்னு.
ம். ம்.
அவர் கூப்பிட்டோடனையும் கிட்ட போனோடனே அவர் என்ன நம்ம வேண்டிக்கிட்டோமோ அப்படியே வருஷலாக சொல்லுவார் அவர்.
ம்.
அதுக்குள்ளே தீர்வும் சொல்லுவார்.
ம்.
சில பேர் புள்ள இல்லாதவங்க, சில பேர் உடம்பு பிரச்சனை,
ம். ம்.
அதெல்லாம் வரும்.
ம்.
சில பேர் தான் ஏதாச்சும் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சேன்னா அவர் கேட்காம பண்ண மாட்டாங்க.
ம். அந்த ஏரியாவில்.
இல்லை, எங்கேருந்து நிறையா ஊர்லேருந்து வராங்க.
ம்.
ஓசூர்லேருந்து வராங்க, பெங்களூர்லேருந்து வராங்க. அந்த ஊருக்கு கூட்டமாக இருக்கும் சாமி.
ம்.
குறி சொல்கிறது சொன்னது சொன்னபடி நடக்குது.
குறி சொல்கிறதெல்லாம் வேறு வேறு சில சமாச்சாரம்லாம் இருக்குது.
ம்.
எல்லா கலையும் தெரியும் எனக்கு.
ம்.
தெரியுதா?
மைண்டை ரீட் பண்ணுவாங்களா?
ஆ, இல்லை. ஆமாம், அதில் வந்து கொஞ்சம் பித்தலாட்டம் நிறைய அதில் இருக்குது.
ம். ம்.
சரிதானா?
ம்.
அதான் ஸ்ரீலகன்.
இன்னைக்கு ஒரே ஒரு செக் பண்ணிக்க.
ம்.
நான் பண்ணுறேன். நீ நினைக்கிறதெல்லாம் கொஞ்சம் ஏதோ சிலது சொல்கிறேன், சரியாக இருக்கான்னு பாரு.
ம். ம். சரி சாமி.
உன் குலதெய்வத்தை நினச்சிக்க. நீ நினைக்கிற காரியம் நடக்கணும், சரிதான்?
ம். ஆ.
நினைக்கிற காரியம் நடக்கணும். எப்படி இருப்பேன் நான் ஃபாரின் போகணும், ஏதோ ஒன்று மனசுக்குள்ளார ஏதோ ஒன்று அதில் நல்லதாக நினச்சிக்கிட்டியா?
ம். ம். ஆ.
மனசுக்குள்ளார என்ன சொல்ல வேணாம், நினச்சிக்க.
ம்.
உனக்கு நல்லதெல்லாம் நடக்கணும்.
ம்.
உனக்கு பிடிச்ச பூ, மனமுள்ள ஒரு பூ மனசுக்குள்ளாரையே நினச்சிக்க.
ம். ம். ஆ. நினச்சிட்டேன் சாமி.
நினச்சிக்கிட்டியா? ஏதாச்சும் ஒரு கிழமையில ஒரு கிழமைய மனசுக்குள்ளாரையே நினச்சிக்க.
ஆ, நினச்சிட்டேன்.
உனக்கு பிடிச்ச கிழமை நினச்சிக்கிட்டியா?
ம்.
1லேருந்து 5க்குள்ளார ஒரு நம்பரை மனசுக்குள்ளாரையே நினச்சிக்க, சொல்ல வேணாம்.
ஆ.
நினச்சிக்கிட்டியா? கருப்பு, மலையாள கருப்பு. என்ன நினச்ச பூ என்ன? மல்லிகை பூவா?
ஆமாம் சாமி.
நம்பர் என்ன? 3?
5 சாமி.
ஒன்றும் பிரச்சனை. கிழமை என்ன? புதனா வெள்ளியா?
திங்கள் சாமி.
கொடுக்கணும் அளவுக்கு.
ம்.
நீ நினைக்கிறதெல்லாம்
ஆ.
48 நாள் என்ன, அது முடிஞ்ச உடனே எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே நீ நினச்சதெல்லாம் நடக்குது.
ஆ. ஆ. ம்.
சரியா?
சரி சாமி. சரி சாமி.
கொஞ்சம் அது வேற ஒன்றும் இல்லை. திங்கள், புதன், வெள்ளி இந்த 3 நாளும் ஒரே நட்சத்திரத்தில் உள்ளது.
ம். ம். ம்.
சரிதானா?
சரி.
அதனால் அது நடக்கும். பூ வந்து இதுதானே, அந்த மல்லிகை தானே, மல்லிகை.
ஆ.
அதனால் ஒன்றும் பிரச்சனை, அதுக்கு எதுக்கும் தொடர்பு.
ஆ.
உங்களுக்கு நம்பர் 5 சொல்லியிருக்கீங்க, சரியா?
ம். ம்.
5 வந்து 2ஆல் வகுத்துட்டா அதான் இது. ஆமாம், 5 வந்து 2ல் கழிச்சிடணும்.
ம்.
கழிக்கும்போது உங்களுக்கு அந்த 3 வந்துடும். என்னென்னு கேட்டீங்கன்னாக்கா அதில் வந்து திங்களும் செவ்வாயும் கழிச்சிடணும்.
ம்.
அது ஒரு கணக்கு.
ம்.
அது வரேன். இந்த காலத்தானே சொன்னேன்.
ம். எந்த காலம் சாமி? அந்த காலம் இந்த இடம், இந்த காலம் தான் வலிக்கும்.
அதிகமாக வெளில போயிடுவான்.
ஆ.
சரிங்களா? மதுரை, திருநெல்வேலி இதெல்லாம் போயிடுவான்.
ம். ம்.
இப்போ இதே பௌர்ணமிக்கு, இது இப்போ அமாவாசைக்கு முத நாள் நான் ஒரு 2 3 நாள் 4 நாள் அங்கே மதுரை அங்கே இருப்பேன், திருநெல்வேலியில் இருப்பேன்
ம். ம்.
பாபநாசத்தில்.
பெரிய கோயிலுக்கு வருவீங்களா? எங்கள் ஊர் பெரிய கோயிலுக்கு.
என்னப்பா?
எங்கள் ஊர் பெரிய கோயிலுக்கு வருவீங்களா?
ஆ, வந்திருக்கேன்ப்பா, வந்திருக்கேன்.
சரி. ம்.
ஒரு தடவை 2 தடவை வந்திருக்கேன் ஐயா.
சரி.
அது யார் சம்பந்தர் அங்கே அடக்கம்.
ம்.
ஆ,
ஆமாம் சாமி.
இல்லை வலிக்குதா? நான் ஏன் நிற்கிறது வெயிட் ஏதாவது தெரியுதா?
ஆமாம் சாமி, ரொம்ப வெயிட்டாக இருக்கு.
வெயிட்டாக இருக்கேன். முட்டை ஏதாவது விழுந்ததா? விழல.
எங்கள் நடுமுட்டு.
அதான் விழுது. ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த மருந்து சாப்பிட்டல, அந்த கேஸ் எல்லாம் வெளியே ஆயிடுச்சு.
ஆ. ஆ.
சரியா? அதனால உனக்கு கொஞ்சம் இருக்கு.
எரியுது சார்.
ஆ,
எரியுது. நீங்கள் காலை போட்டு சேர்த்துட்டு மண்ணு சார் எரியுது, வராது.
எரியுதா?
இன்னும் சொல்லிடு. சரிதானா?
இது எப்படி செவந்துரும் பாருங்களா?
இல்லை இல்லை, சொல்லிடு. நான் இப்போ எப்படி இருக்கு?
ஆ, எரியுது.
தெரியுதா?
ம்.
நான் இந்த ரெண்டு வேலையும் பார்க்குறேன்ல.
ஆ, ரைட்டு.
கொதிச்சு வேலை வந்துருக்கு. ஆ, சரி. ஆஹா. சரி. ஆ. ஒரு அந்த கையை நேற்று மாதிரி கை கொடு.
கழுத்துக்கு எதுவும் பண்ண வேணாமா சாமி?
ஆ, என்னப்பா?
கழுத்துக்கு எதுவும் பண்ண?
வேணுமா? உட்கார வச்சு பண்ணுறேன். உட்கார வச்சு பண்ணுறேன். கழுத்துக்கு நல்லா. அதுதான் அது
ம். டெய்லியும் பண்ணுறதால ஒன்றும் ஆகாதா சாமி?
என்னப்பா?
டெய்லியும் பண்ணுறதால ஒன்றும் ஆகாதா?
ஆ?
டெய்லியும் நம்ம நெத்தி முடிக்கிறதால ஒன்றும் ஆகாதா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. கரெக்டாக பொசிஷன் சரியாக இருக்கா?
ஆ.
ஆ? இதுதான் இருக்குது. கேஸ்க்கு பண்ணாமல்.
புரியுதா?
உட்காந்து
ஆ.
கழுத்து தான்
அப்படியே அப்படியே ஆ அப்படியே.
பயமாக இருக்கு. கழுத்து
ஆ.
கழுத்து தான் பயமாக இருக்கு.
கழுத்து வலிக்குதா? கழுத்து வலிக்காது, நான் பண்ணுறேன்.
வலிக்குதுல்ல, பயமாக இருக்குது.
ஓகே,
அந்த நெத்தி முடிக்கிறது.
நெத்தி முடிக்க பயமாக இருக்குன்ட்டியா?
ஆ,
அதெல்லாம் ஒன்றும் பயப்பட பயப்பட.
நான் கழுத்தை அசைச்சு கூட பேச மாட்டேன் யார்கிட்டயுமே, அந்த வலி வந்ததுலேருந்து.
ம் ம். அது சரி. ம். சும்மா நல்லா நல்லா விட்டுருங்க. ஒன்று தான், ஒரு பக்கம் தான். அப்படி வந்து அப்படி ஓடி இப்படின்னா பயந்துருது, பயம் வந்துடுது உனக்கு இல்லை?
இல்லை சாமி.
ஆ சரி, அதான் ஒரு பொசிஷன் இது.
ஆ, இந்த
வந்து இங்கே வலின்னு சொன்னேன் இல்லையா, அதுக்காக நல்லா நிமிர்ந்து, நல்லா நிமிரு. பொசிஷன் கரெக்டாக வரணும் அது, சரியா? செய்யும்போது எப்படி தெரியுது உனக்கு? ஆ ஆ சரி. அப்படியே குப்புறப்படு.
ஒத்தடம் தான் பயமாக இருக்கு எனக்கு.
ஆஹா, பயப்படாது. ஆ.
சிவாய நம.
பார்த்து சாமி.
என்ன பண்ணுறோம்? கவலைப்படாத.
ம்.